அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் சூரிலிருந்து வெளிவரும் சத்தங்களின் பெயர்களை பற்றி பார்ப்போம். அல்லாஹு தஆலா ஹதரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சூரிலிருந்து வரும் சத்தங்களை நான்கு பெயர்களை கொண்டு அழைக்கின்றான். முதலாவதாக அந்நஃப்ஹது, ஃபஇதா நுஃபிஹ ஃபிஸ்ஸூரி நஃப்ஹத்து வாஹிதா. ஆகவே சூர் ஒரு முறை ஊதப்பட்டால். இரண்டாவதாக அஸ்ஸைஹது, மா யன்துரூன இல்லா ஸைஹத்தன் வாஹிதா தஅஹுதுஹும் வஹும் யஹ்ஸிமூன். ஒரே ஒரு பெரும் சத்தத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இதனை பற்றி அவர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அது அவர்களை பிடித்துக் கொள்ளும். சூரா யாசின் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். மூன்றாவதாக அர்-ராஜிஃபா, யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா. முதன்முறை குழல் ஊதப்பட்ட பின் பூமியை கடுமையாக நடுக்கக்கூடியது நடுக்கும் நாளில். சூரத்துன் நாசிஆத் ஆறாம் வசனம். நான்காவதாக அஸ்ஸஜ்ரா, ஃபஇன்னமா ஹிய ஸஜ்ரத்துன் வாஹிதா. ஆகவே அது ஒரே ஒரு பெரும் சத்தம்தான். சூரத்துன் நாசிஆத் பதிமூணாம் வசனம். இந்த நான்கு பெயர்களும் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சூரிலிருந்து வரும் சப்தங்களாகும். ஆனால் இதில் விசேட அம்சம் என்னவென்றால், மேலே கூறப்பட்ட மூன்று ஆயத்துக்களிலும் நஃப்ஹத்து வாஹிதா, ஸைஹத்து வாஹிதா, ஸஜ்ரத்து வாஹிதா ஒரே ஒரு சத்தம்தான் என்று கூறியுள்ளான். அவ்வாறிருப்பின் மனிதனுடைய வளமை என்னவென்றால், ஓர் அபாயக்குரல் வந்ததற்கு பிறகு மற்றதை எதிர்பார்ப்பது. ஆனால் அவ்வாறு அவன் எதிர்பார்ப்பதற்கு முன்னால் உலகம் அழிந்துவிடும். எனவே ஒரு நாட்டுக்கு பின் மறுநாடு, ஒரு சமூகத்துக்கு பின் மறு சமூகம் என்ற அடிப்படையில் உலகம் அழியாது. மாற்றமாக ஒரே ஒரு சூர்தான் ஊதப்படும். அதன் மூலம் முழு உலகமும் அழிந்துவிடும். இது போன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.